Ameer sir, ஸ்ட்ராங்கான ரோல்லாம் வந்து செலக்ட் பண்ணி ஒரு politics ரிலேட்டடான சப்ஜெக்ட்ல மட்டும் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கீங்க, அதாவது மெயின் கேரக்டரா நடிச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கான காரணங்கள், சினிமாவில் அரசியலுக்கான தேவைகள் எவ்வளவு இருக்கு?
அதாவது அரசியல் தமிழ்நாட்டில் வந்து சினிமாவில் அரசியல் இல்லாமல் இல்லை. கிட்டத்தட்ட திராவிட கருத்துக்கள் தொடங்கி அங்கே தான் தொடங்கினது, சினிமாவில் தான் தொடங்கினது. தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களே திரைப்படத்துறையிலிருந்து தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகளாக இருக்காங்க. அதனால தமிழ்நாட்டு சினிமாவுக்கும் அரசியலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இப்பவும் கூட திரைத்துறையிலிருந்து வந்திருக்க ஒருத்தர் தான் முதல்வராக வேட்பாளராக நம்ம தமிழ் நீங்க விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால அதை தவிர்க்கவே முடியாது. என்னைய பொறுத்த மட்டும் இப்ப மாரிக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, என்னுடைய திரைப்படங்கள்ல நான் அரசியல் குறைவா பேசுவேன், பொதுவெளியில அரசியல் தான் பேசுவேன், சினிமா பத்தி பேச மாட்டேன். அவர் பொதுவெளியில அரசியல் பேச மாட்டார், அவருடைய அரசியலே திரைப்படம் தான். அவர் அங்கிருந்து சொல்ல வருவார். ஸோ அதனால எனக்கு அவருடைய படமே அரசியலுங்கும் போது அந்த அரசியல் படத்துல இருக்கிறது ஆட்டோமேட்டிக்கா எனக்கு அது கனெக்ட் ஆயிருது. வெற்றிமாறன் போன்றவர்கள் இவர்கள் இவரெல்லாம் வந்து திரைப்படங்கள்ல தான் அரசியல் பேசுறாங்க. அப்ப நிச்சயமா ஒரு அரசியல் சார்ந்த மக்களோடு நெருங்குற ஒரு கேரக்டர் இருந்தா தான் நான் உள்ளே இன்வால்வ் ஆக முடியும். சும்மா நீங்க வாங்க ஒரு வில்லனா நடிங்க இல்ல டானா இருக்கீங்க அப்படி இப்படின்னா எனக்கு முதல்ல மனசுக்கு நெருக்கமா இருக்காது. அது கரெக்டா அமையுது. அப்படி ஒரு கதாபாத்திரத்தை தான் இந்த பைசன் திரைப்படத்துல மாறி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அந்த கதாபாத்திரத்துக்கான அந்த நிஜ வாழ்ந்த ஒரு கதாபாத்திரத்தை அடையாளப்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய அதுக்கு கிடைக்கிற வரவேற்பு என்பது அவருடைய கனவு. திரையரங்குகள்ல இன்றைக்கு சென்னையிலிருந்து கிராமம் வரைக்கும், மெட்ரோபாலிட்டன் சிட்டியிலிருந்து கிராமம் வரைக்கும் அந்த வசனங்களுக்கு கைதட்டல் கிடைக்குது, அந்த காட்சிகளுக்கு கைதட்டல் கிடைக்குதுன்னா அதற்கான எழுத்து சிந்தனை வந்து மாறிவிடுது. இதில் நான் வந்து ஒரு டூல் தான் எப்பவுமே சொல்லுவேன். ஒரு ஒரு கருத்தியலாளனுக்கு ஒரு நடிகன் வந்து டூல் தான், ஒரு போர் வீரனுக்கு வந்து நடிகன் வந்து ஒரு வாள் தான். இது என்னுடைய கருத்து.
சார், இப்போ வந்து வட சென்னையில வந்து ஒரு பாகம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு அரசன். அதுல வந்து உங்களோட கேரக்டர் வந்து இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா எங்க போனாலுமே வந்து உங்களை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ராஜன் ராஜன் கத்துறாங்க, எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க.
இருக்கு, அது கேட்கறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. வெற்றிமாறன் தான் அதை முடிவு பண்ணணும். வெற்றிமாறன் எப்பொழுதுமே வந்து ஒரு ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்து கூட கூப்பிடுவார். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான். அது அப்படிதான் அந்த படத்துலயும் கூப்பிட்டாரு. நேற்று கூட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம். அது குறித்து இப்ப முடிவு சொல்ல வேண்டியது இயக்குனர் தான், நான் இல்லை. அவர் கூப்பிட்டா எப்பனாலும் போவேன்.
இருக்கு இப்போ வரைக்கும் இல்லை.
அது நான் சொல்ல முடியாது, அவர் தான் சொல்லணும். நான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் இல்லைன்னா
படத்தை பணியாற்றக்கூடிய அந்த கோஆபரேஷன் உங்களுக்கு அண்ணனா
ஆஹ் உங்களுக்கு வந்து ஒரு ஆசிரியரா இருந்தவர் இப்ப வந்து உங்களுக்கு உங்களை நீங்க வந்து இயக்குற அளவுக்கு வந்து நீங்க வளர்ந்துருக்கீங்க.
மாணவனாக இருக்கேன்னு சொல்லுங்க அப்படி சொல்லு.
அந்த
வாங்க வாங்க.
இப்போ அமீர் சாரா? ஆமாம், இவங்க முதல்ல இவங்க என்னுடைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே இப்போ Ameer sir, Pasupathi sir, Lal sir, Dhruv, Rajisha, Anupama, இவங்க எல்லாமே எப்படின்னா இந்த படம் மட்டும் இல்லை, என்னுடைய எல்லா படத்துலையும் நடித்தவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து என் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையும் பிரியமும் இருந்துச்சு. அவங்க என்னன்னா, மாரி படத்தில் நடிக்கிறோம், மாரி தப்பு பண்ண மாட்டாப்புல, மாரி ஒரு விஷயம் பண்ணுறாப்புலன்னா அது ஏதோ சம் அது வந்து சம் ஏதோ இந்த படம் ஒரு நல்ல படமாக தான் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த படம் நடிக்க முன்னாடியே அவங்களுக்கு வந்துடும். அதனால் நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்பி ஒரு உழைப்பு போடுவாங்க. துருவோட உழைப்புலாம் அந்த மாதிரி உழைப்பு தான். ஏன்னா அவன் வந்து முழுக்க முழுக்க ஒரு கட்டற்ற உழைப்பு போட்டிருக்காப்புல. அப்படி உழைக்கும் போது நமக்கு தோணும், இவ்வளோ பண்ணுறமே இந்த படம் ஒர்க் அவுட் ஆக போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னு பயம் வரும். அந்த பயத்தெல்லாம் இல்லாமல் மாரி சார் சொல்கிறாரு, நம்ம பண்ணுவோம், எல்லாம் அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லி பெரிய உழைப்பு போட்டாப்புல துரு. அந்த உழைப்புக்கு ஒரு பலன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி என்னுடைய எல்லா ஆர்டிஸ்ட்டுமே Dhruv, Ameer sir, Lal sir, Pasupathi sir எல்லாருமே அவங்க சீனியராக இருந்தால் கூட முழுக்க முழுக்க என்னை நம்புனாங்க. அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். முழுக்க எல்லா கேரக்டர்ஸுமே கொண்டாடப்படுறதில்ல, இந்த கேரக்டர் அந்த கேரக்டர்னு இல்லாமல் படத்துக்குள்ளே தென்படக்கூடிய தென்படக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களும் வந்து மக்களுக்கு இப்போ ரொம்ப நெருக்கமானதாக மாறி இருக்கு. அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.